சர்ப்பத்துக்கு ஒப்பான விஷம் அவர்களுடைய நாவின் கீழ் இருக்கிறது என்று சொல்லி யாக்கோபுல வாசிக்கிறோம். அல்லேலூயா. கொடிய விஷம். இதெல்லாம் மாத்தணுங்கிறதுக்காக தாங்க இந்த நூற்றி இருபது பேர் கூடி இருக்கும்போது கர்த்தர் என்ன செஞ்சாருன்னா, இவனுங்க நாக்கெல்லாம் சுத்திகரிச்சா பத்தாது, அந்த நாக்கை பிடுங்கிட்டு புதுசாக ஒரு நாக்கை மேலேருந்து கொண்டு வந்து வச்சிடலான்னு சொல்லி மேலேருந்தே நாக்கை கொண்டு வந்து உள்ள வச்சாரு. அல்லேலூயா. சொல்லுங்க அல்லேலூயா. அவங்களுடைய நாக்குக்கு ஒரு புதிய நாக்கை கொடுத்தார். புதிய நாவை பெற்றுக்கொண்டவர்கள் ஒரு அல்லேலூயா சொல்லுங்களே பார்க்கலாம். புதிய நாவு தேவனோடு பேசும், தேவனுடையதை பேசும், தேவனுக்காக பேசும், ரகசியங்களை பேசும். அல்லேலூயா. நாம் இன்றைக்கு எதை பேசுகிறோம்? ஏய், உனக்கு தெரியுமா? தெரியாத விஷயத்தை கூட இவங்களா இக்கனா அக்கனா எல்லாம் போட்டு என்ன பண்ணிடுவாங்க? அவங்க மனசுக்குள்ள அவங்கள பத்தி இருந்த நல்ல மதிப்பை, எங்க முதுகுக்கு பின்னாடி செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை தட்டி கொடுக்கறது மட்டும்தான். ஆனா முதுகுக்கு பின்னாடி நம்ம இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கிற வேலை, இன்னொருத்தர் இன்னொருத்தர் மேல வச்சிருக்கிற அந்த மரியாதையை.